நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்கு ராசியான மீன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியானது என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்னாம் தேதி நடக்க இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகுதுன்னா, மேச ராசியிலிருந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகுது. இது உங்கு ராசியான மீன ராசிக்கு மூணாம் இடம். மூணாம் இடத்துல குரு பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு மூணாம் வீட்டில் குரு நிற்கிறது. எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ஈடுபாடோட முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மீடியா, கம்யூனிகேஷன் சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். மெயினாக இந்த மீடியேட்டர், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான மீடியேட்டர், இவங்களுக்கு எல்லாமே இந்த மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு சாதகமான பலன்களை கண்டிப்பாக தரும். ஆக மூணாம் வீட்டில் குரு நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு தான். நல்ல முயற்சி, நல்ல வெற்றி. விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு விளையாட்டு ரீதியாக நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி மீடியாவில் ஏதாவது ஒரு பேர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குருவானது இனி சாதகமாக இருக்கும். மூணாம் வீட்டில் குரு வந்ததுன்னா மீடியாவில் ரொம்பவுமே பாப்புலர் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு சூழல்கள் எல்லாமே குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சரி, இந்த குரு நிற்கிற இடங்களை விட பார்க்குற இடங்களுக்கு பலம் ஜாஸ்தி. மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குது. ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்த்தது அப்படின்னா உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும். மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கூட ஒரு ஐம்பது சதவீத குரு பலமாக நம்ம எடுத்துக்கலாம். அதனால மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருந்தாலும் கூட இந்த குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால திருமணங்கள் பண்ணலாம். அது ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். அதே மாதிரி கூட்டு சேர்ந்து தொழில் பண்றது எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் கூட ஒத்து போகக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படும். ஏழாம் வீட்டை குரு பார்க்கறதுனால துணை இடத்துல ரொம்பவுமே சாந்தமா போகக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. இது நல்ல விதமான பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல்களை தரும். பதினொன்னாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. உங்களுடைய முயற்சினால நல்ல லாபத்தை நீங்க அடைவீங்க. நல்ல ஒரு பொருளாதாரம் உங்க கைக்கு வரும். தொழில் வேலைகள் முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். ஆக குரு மூணாம் வீட்டுக்கு வர்றது ரொம்பவுமே சிறப்பு தான். ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல மூணாம் வீட்டுக்கு குரு வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு சாதகமான ஒரு சூழல். இவ்வளவு நாளா ரெண்டாம் வீட்டுல இருந்த குரு பகவான் ஒரு கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் இல்லாம இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த குரு அங்க தனிச்சு செயல்பட முடியாத ஒரு சூழல்ல தான் இருந்தது. ஏன்னா சனியோட பார்வையில இருந்தது. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி ராகுவோட சேர்க்கையில இருந்தது. அதனால ரெண்டாம் வீட்டுல இருந்த குரு பகவான் உங்களுக்கு பெரிய அளவுல பொருளாதாரத்தை கொடுக்கல.
குடும்பத்தில் ஒத்துமைகளை கொடுக்கல, இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே இருந்தது. ஆனால் இப்போ குரு மூணாம் வீட்டுக்கு வந்து ரொம்பவுமே தனிச்சு செயல்பட போகுது. அதனால எல்லா விதத்திலையுமே வெற்றிகளையும் நல்ல ஒரு பேரையும் உங்களோட சுற்று வட்டாரத்தில் ஒரு புகழையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்கள் ஜாதக ரீதியாக நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழை அந்தஸ்தையும் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த இசை சம்பந்தமான துறைகளில் ஒரு இசையமைப்பாளராக இருக்கிறது, இல்லை பாடல் பாடக்கூடிய ஒரு பாடகராக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களை செய்யும். அவங்கள நல்ல ஒரு பேரையும் புகழையும் எடுத்து இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி ஒரு அந்தஸ்தான ஒரு சூழலுக்கு கொண்டாந்து வைக்கும். ஆக மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களை மீன ராசிக்கு செய்யுங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. இது எல்லாமே வந்து கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதக ரீதியான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.